அதிரடி திருப்பம். வாத்தி ரெய்டு விட்ட பேராசிரியர். அடுத்த ஹோட்டலில் மீண்டும் நடந்த திடீர் திருப்பம். வைரல் வீடியோ. பாஜக மாநில பொதுச் செயலாளர் பேராசிரியர் ramasrinivasan அசைவம் சாப்பிடுபவர்களை முட்டாள் என கூறியதாக ஒரு வீடியோ காட்சி சமூக வலைதளங்களில் திமுகவினரால் அதிகம் பகிரப்பட்டது. இதை முன்னணி நாளிதழ்கள் இணையதளங்களில் கூட செய்தியாக வெளியிட்டன. இந்த சூழலில்தான் சென்னை வந்த பேராசிரியர் ராமசீனிவாசனிடம் Tnnews24 சார்பில் தொடர்பு கொண்டு வீடியோ குறித்து கேட்டறிந்தோம். அதற்கு அவர், இதற்கு விளக்கம் பேட்டியாக கொடுத்தால் பத்தாது, வாங்க நேராக ஒரு அசைவ ஹோட்டலுக்கு போவோம் என குறிப்பிட்டார். சில மணி நேரத்தில் தனியார் உணவகத்தை அடைந்த நிலையில் ஹோட்டலில் வைத்து பேராசிரியர் ramasrinivasan அங்கு பணியில் இருந்த பணியாளரை நோக்கி எழுப்பிய கேள்விதான் இப்போது ஒட்டுமொத்த தமிழக அரசியலிலும் இது நாள் வரை பலரும் வெளிப்படுத்த நினைக்காத ஒன்றை வெளிக்கொண்டு வந்திருக்கிறது. தம்பி, ஹோட்டல் உரிமையாளர் யார்? இந்துவா முஸ்லீமா? இந்துதானே, பிறகு ஏன் halal உணவை சமைக்கிறீங்க? பின்ன நாங்க இந்து, எப்படி அதை சாப்பிடுவது என கேட்க இந்த வீடியோ காட்சிகள் பலரை விழிப்புணர்வடைய செய்திருக்கிறது. பலரும் இப்போது நாம் ஏன் halal உணவு சாப்பிட வேண்டும் என கேள்வி எழுப்பியிருக்கின்றனர். இவை ஒருபுறம் இருக்க, அன்றைய பேட்டியில் அசைவம் சாப்பிடுவது குறித்து தான் பேசியது என்ன என்பதை முழுமையாக விளக்கியிருக்கிறார் பேராசிரியர். தற்போது இந்த வீடியோ காட்சிகள் சமூக வலைதளங்களில் ட்ரெண்ட் ஆகி வருகிறது. இது குறித்த உங்களுடைய கருத்தை கமெண்டில் பதிவு செய்யுங்கள்.
பசும்பொன் ஹோட்டலில் டின்னரில் உட்காந்துருக்கோம். உங்கள் பிளேட்லேயும் நான்வெஜ்ஜாக இருக்குது, என் பிளேட்லேயும் மட்டன் சூப் சாப்பிட்றீங்க.
மட்டன் சூப் சாப்பிட்றோம்.
உங்களோட வீடியோ ஒன்று 2 நாளைக்கு முன்னாடி பார்த்தேன் சார். இந்த அசைவம் சாப்பிட்றவங்கெல்லாம் மடையர்கள் அப்படிங்கிற மாதிரி நீங்கள் சொன்னதா ஒரு வீடியோ சுற்றிட்டு இருக்கு,
நான் மடையன் தான்.
ஆனால் அந்த வீடியோவில் நீங்க எந்த அர்த்தத்தில் பேசிடுவோம்? ஏன்னா அதை கட் பண்ணி நிறையா மீம்ஸ் ட்ரோல்ஸ்லாம் நான் பார்த்தேன்.
It was misquoted.
அதை எப்படி டைவர்ட் பண்ணப்படுது அப்படின்னா
மிஸ்கோட் பண்ணியிருக்காங்க.
ஓகே.
அதை வித் இன்டென்ஷன் பண்ணது. அதை அந்த யூடியூப் சேனல்ஸ் எல்லாம் எந்த கட்சிக்கு ஆதரவானது, எந்த சித்தாந்தத்துக்கு ஆதரவானது நான் சொல்லி மக்களுக்கு தெரிய வேணும்.
ஓகே.
எல்லாருக்கும் தெரிஞ்சதான். அப்ப அதெல்லாம் அவங்க சொல்றாங்க. thiruparankundram தர்கா அந்த விஷயம் மலை மேல உள்ள விஷயத்துல அந்த எஸ்டிபி எலமெண்ட்ஸ் சில பேர் அடிப்படைவாதிகள் தொல்லை ஆட்டம் போட்டு விட்டு ஓடி போயிடுச்சு, நம்ம மேல போய் ஆடு வெட்டுவோம் ஓடி வெட்டுவோம்னு சொன்னதுனாலதான் ஒரு விஷயம் ட்ரிகர் ஆச்சு. மறுநாள் navaskani எம்பியை வந்து அங்கே உட்காந்து பிரியாணி சாப்பிட்டாரு அப்படிங்கிறது மறுபடியும் அந்த விஷயத்தை வந்து பல மடங்கு பெருசாக்கணும்.
ஆமா.
அந்த கான்டெக்ட்ல நான் சொன்னது. ஏன்னா அந்த கோவிலே புனிதம். நீங்க எப்பயுமே பெரிய கோயில் இருக்குதா சிதம்பரம் இருக்கு, திருவண்ணாமலை, thiruparankundram, பழனி, அவையெல்லாம் அந்த கோவில் சுத்தி சன்னதி தெரு.
ஓகே.
கோயிலுக்கு போயில ஒரு கால் கிலோமீட்டர், 1 கிலோமீட்டர் கூட சில எனக்கு அந்த பர்சனல் அரை கிலோமீட்டர் வரைக்கும் ஓகே. அந்த சன்னதி தெருவுலேயே அசைவ ஹோட்டலுக்கு அனுமதி கிடையாது. ஐயா புரோட்டா கடை வச்சிருந்தா கூட சைவ புரோட்டா கடை வச்சிருப்பான். ஐயா பக்தர்களே விரும்ப மாட்டாங்க. நீங்க வந்து கவர்மெண்ட் ஆர்டர் அப்படிலாம் இல்லை.
ஆ.
ஓ, அது விரும்ப மாட்டாங்க. அந்த இடத்துல ஒரு அசைவம் இருக்கிறது.
ஆ.
இவங்களுக்கெல்லாம் இந்து மதம் புரியலைங்க. நான் அசைவம் சாப்பிட்றேன்.
ஆமா. வந்தோடனே மட்டன் மட்டன் தான் வேணும்னு ஆர்டர் பண்ணீங்க.
நான் எப்படி அசைவம் சாப்பிடக்கூடாதுன்னு சொல்லுவேன்?
ஆ.
எங்க வீடே அசைவம் சாப்பிட்றேன்.
ஆ.
எங்க அப்பா ஸ்ட்ரிக்ட் வெஜிடேரியன், எங்க அம்மா ஸ்ட்ரிக்ட் நான் வெஜிடேரியன்.
ஆ.
எங்க அப்பா வள்ளலார் ஓட்டி.
ஆ.
இப்ப இந்த ஃபுட் இருக்குல்ல,
அது இஸ்லாமிய கண்ட்ரிங்கிறாங்க, இதை செகுலர் கண்ட்ரிங்கிறாங்க.
ஹோட்டல் தானே?
ஆமா, ஆமா.
தம்பி, இங்க halal பண்ணி தானே பண்றீங்க?
ஏன் halal தான் சார், halal தான்.
ஓனர் இந்துவா முஸ்லீமா?
ஓனர் இந்து தான்.
சாப்பிட வர கஸ்டமர் தான்
எல்லா மக்களும் வராங்க, எல்லா மக்களும் வராங்க.
வராங்கல்ல, பிறகு halal பண்றீங்க?
halal பண்ணுறது அது
முஸ்லீம் முறைப்படி ஓடி தானே பண்றீங்க, ஏன் பண்றீங்க? இப்ப நாங்களாம் எப்படி சாப்பிடுறோம்?
அவங்களும் வரணும் அப்படின்னா
எல்லா மக்களும் வராங்க.
நாங்க வரமாட்டோம். அப்போ என்ன பண்ணலாம் சொல்லுங்க. சென்னையில எல்லா ஹோட்டலையும் halal தானே பண்றாங்க.
சென்னைங்களா சார்? தமிழ்நாட்டுல,
இந்தியா போறான். சும்மா கிளாரிஃபிகேஷன் உங்களோட ஒரு interview.
Okay, thank you, thank you.
இப்போ நான் முஸ்லீம்ல இல்லை, halal பண்ணாதான் சாப்பிட்றேன். நான் இதை வரவேற்கிறேன். நான் அவர்கிட்ட சும்மா
அதாவது halal பண்ணதை ஹிந்து சாப்பிட்றாங்க, முஸ்லீம் சாப்பிட்றாங்க, கிறிஸ்டின்ஸும் சாப்பிட்றாங்க. ஆனா halal பண்ணாத உணவை இஸ்லாமியர்கள் சாப்பிட மாட்டாங்க அப்படிங்கிறதுக்காக எல்லா ஹோட்டல்லையும் வைக்கிறாங்க நீங்க சொல்றீங்களா?
வைக்கிறான். ஓனர் இந்துவா இருந்தாலும் halal பண்ணலாம், கஸ்டமர்ஸ் எல்லாம் இந்துவா இருந்தாலும் halal பண்ணலாம்.
ஆ. ஆமா.
ஆனா ஒரு முஸ்லீம் கூட சாப்பிட வராத ஹோட்டல்ல கூட halal தான் நினைக்கிறான்.
ஆ. ஆ.
நான் சில ஹோட்டல்ல கேட்டிருக்கேன், நீ halal பண்ணி போர்டு வச்சுக்கல, இந்த ஒரு நாள் எத்தனை முஸ்லீம் கஸ்டமர் வந்தாங்க?
ஆ. ஆ.
இன்னைக்கு பாய் மாதிரி யாருமே வரலையே சார். பிறகு halal பண்ணாங்க சார், கிரசர் போல என்னைக்காவது வருவாங்களா சார்?
எனக்கே வருவாங்க. ஏன்னா இந்துக்கள் கேள்வி கேட்கும்போது சாப்பிட்டு போவாங்க, அவங்க கேட்பாங்க.
சொல்றேன்.
ஆ.
அந்த பையன் நான் விதண்டவாதத்துக்கு தான் பேசினேன்.
ஆ. ஆ.
எனக்கே வைக்கிறேன். உண்மையில நான் ஏத்துக்கிறேன். அந்த அந்த சென்டிமெண்ட்டை நான் ஹானர் பண்ணேன்.
ஓகே.
அப்ப ஏன் சென்டிமெண்ட்டை நீங்க ஹானர் பண்ண மாட்டேன்னு கேட்கணும்.
ஆ.
என்ன இன்டர்வியூ பண்ண கேட்டாரு, அந்த தர்கால முஸ்லீம் மட்டும் தான் அசைவம் சாப்பிடல சாப்பிட்றாங்க கேட்டாரு.
ஆ. இந்துக்கள் போய் சாப்பிட்றாங்க.
என்கிட்ட கேள்வி கேட்டார்.
ஓகே.
நான் சொல்றேன், அந்த முட்டாளுக்கு சேர்த்து சொல்றேன்,
அந்த கிளிப்பு தான் தனியா சுத்துது. ஆ.
அசைவம் சாப்பிட்றவங்க முட்டாள்.
மேல இந்துக்கள் சாப்பிட்டாலும் தப்புதான்ப்பா அப்படின்னு சொல்றீங்க.
எந்த சாப்பிட்டாலும் தப்பு.
மேல போய்
மேல போய்
அந்த இஷ்யூ தான் சுத்திட்டு இருந்துச்சு.
தர்கால போய் முஸ்லீம் மட்டும் தான் இந்துக்களும் போறான், அவன் கொடுக்குற பிரியாணி வாங்கி சாப்பிட்றான்.
ஆமா.
அப்படி ஆள் இருக்காங்க, அதுவும் தப்பு.
ஆ. ஆ.
சில இந்த ஒரு இடத்துல அவங்க எங்களை ஏத்துக்கணும், எங்க உணர்வுகளை மதிக்கணும்னு நான் நினைக்கிறேன்.
ஆ.
தப்பா?
ஓகே.
நாங்க உன்னோட உணர்வுகளை நான் மதிக்கிறோமே.
இதுபோன்ற முக்கிய நிகழ்வுகள், அரசியல் தகவல்களை ஆழமாக மாறுபட்ட கோணத்திலும் அறிந்து கொள்ள மறக்காமல் உங்கள் Tnnews24 digital பக்கத்தை பின்பற்றிக் கொள்ளவும்.